அனைவருக்கும் வணக்கம். இலங்கைக்குள் சிகரெட் கொண்டு வருபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருகை தரும் எந்த பயணியும் சிகரெட்டுகளை கொண்டு வருவது கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது என இலங்கை சுங்கத்துறை மீண்டும் கடுமையாக எச்சரித்துள்ளது. இந்த விதிமுறையை மீறும் நபர்களுக்கு சட்டத்தின் கீழ் கடும் தண்டனை விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது வெளிநாட்டவர்களுக்கும் பொருந்தும். இதன் தொடர்ச்சியாக கடந்த நான்கு மாதங்களில் கைப்பற்றப்பட்ட இருநூத்தி முப்பத்தி ரெண்டு மில்லியன் வெளிநாட்டு சிகரெட்டுகள் இன்று கெரவலப்பிட்டிய குப்பை மின்சக்தி நிலையத்தில் எரித்து அழிக்கப்பட்டன. இந்த கைப்பற்றப்பட்ட சிகரெட் கையிருப்பின் மொத்த மதிப்பு ரூபாய் முன்னூற்றி ஐந்து மில்லியன் ஆகும். இவை உள்ளூர் சந்தையிலே விடப்பட்டிருந்தால் அரசுக்கு ரூபாய் இருநூத்தி எழுபத்தி ஒரு மில்லியன் வரி வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. சிகரெட் கொண்டு வருவதல் மீதான தடை கட்டாயமாக பின்பற்றப்பட வேண்டும் என இலங்கை சுங்கத்துறை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. விதிமுறைகளை மீறுவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளது. அதாவது இலங்கைக்கு செல்லும் எந்த ஒரு இலங்கையராக இருந்தாலும் அல்லது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் இலங்கை செல்லும் பொழுது எந்த ஒரு சிகரெட் பக்கெட்டுகளை இலங்கைக்கு கொண்டு செல்ல வேண்டாம். இது ஒரு அறிவித்தல். நன்றி, வணக்கம்.